வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் லவங்கப்பட்டையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். லவங்கப்பட்டையை பொதுவாக நம்ம வந்து பார்த்தோம்னா மசாலா பொருள்களோட பார்த்துருப்போம், பிரியாணி சாப்பிடும்போது கூட பார்த்துருப்போம். இந்த லவங்கப்பட்டை எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்தினுடைய பட்டைகள்லேருந்து லவங்கப்பட்டை அப்படின்னு நம்ம வந்து இதை பிரித்து தருகிறோம். லவங்க மரத்தினுடைய தண்டுகளை வெட்டுவதன் மூலமாக உள்பட்டை பிரிக்கப்பட்டு அது வந்து காய்ந்ததும் லவங்கப்பட்டை வந்து சுருள்களாக குச்சிகளாக உடைக்கப்பட்டு விற்பனைக்கு வருது. இது வாசனை கொண்ட மூலிகை திறனுள்ள நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடிய சுவை சேர்க்கக்கூடிய ஒரு உணவு. அப்போ இந்த லவங்கப்பட்டை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்குது, என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வந்து நடக்குது, மருத்துவ நன்மைகள் கிடைக்கக்கூடியதெல்லாம் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை நிறைந்தது லவங்கப்பட்டை. பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய 26 மசாலா பொருட்களை கொண்டு ரிசர்ச் பண்ணும்போது லவங்கப்பட்டையானது மிக சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பூண்டை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக லவங்கப்பட்டை வந்து சொல்லப்படுது. அதிக சக்தி வாய்ந்த பாலிஃபினால்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்களை, ஆக்சிஜனேற்றங்களை வந்து நம்ம கொண்டு இருக்கக்கூடியது. இவை வந்து ஆக்சிஜனேற்றத்தால் உடலுக்கு ஏற்படக்கூடிய சேதங்களை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம குடிக்கக்கூடிய டீயில், அந்த தேநீரில் அல்லது பட்டைத்தூள் சேர்த்து வெது வெதுப்பான தண்ணீரெல்லாம் நமக்கு வந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகரிக்கப்பட்டு நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களும் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்று, இந்த மாதிரி பருவகால தொற்று வியாதிகள் வந்து விடுபடுவதற்கான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை, நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து லவங்கப்பட்டை நமக்கு கொடுக்கும். மூளை செயல்பாடு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ளலாம். உடல் உறுப்புகள் இயங்குவதற்கும் தகவல்களை பரிமாறி உடனடியாக மூளை கட்டளைகளை வந்து பிறப்பிக்கிறதுக்கும் மூளையினுடைய செயல்பாடும் நரம்பு மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். மூளை செல்கள் சேதமடையாமல் அவை சிறப்பாக செயல்படுவதற்கு நரம்புகளில் நிறைவான புரதங்கள் தேவை. இவை நரம்பு மண்டலங்களை தூண்டுவதால் மூளை செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கப்படும். வயதானதுக்கப்புறம் வரக்கூடிய மறதி எனும் அல்சைமர், பார்க்கின்சன் நோய், அந்த மாதிரி நரம்பியல் நோய்களை தடுக்கிறதுக்கெல்லாம் லவங்கப்பட்டை ஹெல்ப் பண்ணும். லவங்கப்பட்டையானது மூளை செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கிறதால மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம், பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் வியாதி இதெல்லாம் இருக்காது. மறதி ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய மறதியெல்லாம் இயல்பாகவே இருக்கக்கூடியது தான். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியுமே தவிர ஓரடியை சரி பண்ண முடியாது. ஆனால் குழந்தைகள், இளைஞர்கள்லாம் லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றெல்லாம் அவங்க பெறுவாங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் இல்லாமல் மூளை செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவாங்க.
பற்களுக்கு நன்மை செய்யக்கூடியது லவங்கப்பட்டை. பற்கள், ஈறுகள் வலுவாக இருக்கிறதுக்கும் சுவாச புத்துணர்ச்சிக்கும் லவங்கப்பட்டை பயன்படுத்தப்படுது. பற்சொத்தை, பற்சிதைவு, ஈறுகளில் வீக்கம், அதன் மூலமாக இரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களினுடைய பலவீனத்தால் வரக்கூடியவை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாக்கள் வந்து வாய்க்குள்ளே தங்கி விடுவதாலும் வரக்கூடியது. இது எல்லாத்தையுமே இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணணும்னா பட்டை வந்து பாக்டீரியாக்களை எதிர்க்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. ஸோ லவங்கப்பட்டை நீரை வாய்க்கொப்பளித்து வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாய் கிருமிகளை நீங்கள் அழிக்கிறதோட சிறந்த இயற்கை மவுத் வாஷாகவும் அது உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலான பற்பொடிகளிலும் பேஸ்ட்டுகளிலும் பட்டையும் முக்கிய பொருளாக சேர்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. எதனால் பயன்படுத்துகிறாங்கன்னா இதுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. சுவாச புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கும் கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கிறதால தான் ஒட்டுமொத்த அந்த வாய் ஆரோக்கியமே மேம்படுவதற்கெல்லாம் நம்ம லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் லவங்கப்பட்டை எடுத்துக்கொள்ளும் போது அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நீரிழிவு தீராத நோய் அப்படின்றதால உரிய மாத்திரைகள் எடுப்பதோடு உணவு வகைகளிலுமே நம்ம அதிக எச்சரிக்கையோடு இருக்கணும். கடுமையான உணவு பழக்க வழக்க நடைமுறைகளை மேற்கொள்ளும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கட்டுப்படுத்தப்படும். சில சமயங்களில் நீரிழிவு கட்டுப்படுத்தாவிட்டாலும் வேறு விதமான பாதிப்பு நமக்கு உண்டாகும். நீரிழிவு இருக்கிறவங்களாம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறையிறதுக்கு நீரில் லவங்கப்பட்டையை சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வரலாம். இதனால் கட்டுப்படாத சர்க்கரையினுடைய அளவு வேகமாக கட்டுப்படும். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த பட்டை, அதாவது லவங்கப்பட்டை வந்து கணையத்தினுடைய இன்சுலின் சுரப்பை எதிர்க்கக்கூடிய பண்புகளை குறைத்து இன்சுலின் சுரப்பை இன்னும் இன்னும் ஊக்குவிக்கும். ஸோ இதில் தான் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. தினமும் நம்ம அரை டீஸ்பூன் அளவு லவங்கப்பட்டை தூள் சர்க்கரை குறைப்பில் பெரும்பாலும் நமக்கு உதவிகரமாக இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு குறைக்கிறதுல லவங்கப்பட்டை சிறப்பாக பயன்படுகிறது. அதே நேரம் சர்க்கரை கட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக அளவு பட்டையை எடுத்துக்கொண்டாங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு மிக வேகமாக நமக்கு வந்து குறைஞ்சிரும். ஸோ இதுவுமே அபாயகரமானது தான் ஒரு விஷயம் கவனிக்கணும். ஒரேடியாக குறைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம குறைக்கணும். அதனால் நீங்கள் லவங்கப்பட்டை அளவாக சாப்பிட்டீங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் லவங்கப்பட்டை சாப்பிடும்போது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு எந்த அளவுக்கு இருந்துச்சு, லவங்கப்பட்டை சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, இதெல்லாம் செக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். இதயத்திற்கு நன்மை சேர்க்கக்கூடியது லவங்கப்பட்டை. உடலில் நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு இரண்டுமே உண்டு. இப்போ லவங்கப்பட்டை வந்து உடலில் இருக்கக்கூடிய மோசமான விளைவுகளை உண்டாக்கக்கூடிய LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பினுடைய அளவை குறைச்சிரும். ஸோ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, தினசரி பட்டை தூளை எடுத்துக்கொண்டவர்களுக்கு உடலில் இருந்த நல்ல கொழுப்பினுடைய அளவு அதிகரிக்கப்பட்டிருக்கு, கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அப்போ விலங்குகளை கொண்டு ஆய்வு செஞ்சதில் லவங்கப்பட்டை வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதன் மூலமாகவும் ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றுவதன் மூலமாகவும் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் கொடுத்து மாரடைப்பு, பக்கவாதம் எதுவும் ஏற்படாமல் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுல பெரும் பங்கு வகிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து லவங்கப்பட்டை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.